பாப்பானா யாருன்னா எல்லாரையும் சமமா பார்த்தது பாப்பானா. இது பாப்பானு தெரியுமான்னு தெரியல. இப்படி என்னன்னாங்க, நீங்க Periyar இயக்கம் தொடங்கினதுல இருந்து பாப்பானு கூட பெரியாரிடம் வந்து அல்லது Periyar இயக்க தோழர்களிடம் வந்து ஏங்க எங்களை போய் பாப்பா பாப்பான்னு திட்டுறீங்க, நாங்க எல்லாத்தையும் சமமா பாக்குறவங்க தெரியுமா அப்படின்னு இப்படியான வாதத்தை பாப்பானே வச்சது கிடையாது. பிரபாகரனுடைய படத்தை Seeman வச்சுட்டு ஒரு பக்கம் அரசியல் செய்யறான். ஆக பிரபாகரனை முன்னிறுத்தி பெரியாரை எதிர்க்கும் காரணத்தால் நம்ம ஆளுங்க கொஞ்சம் பேர் ட்ரிகர் ஆகி, ஏங்க அவன் நம்ம தலைவரை திட்டுறான்ல, திருப்பி அவன் தலைவனா சொல்லக்கூடிய பிரபாகரனை திட்டுவாங்க, அப்பதான் சீமானுக்கு வலிக்கும் அப்படிங்கிற அந்த புள்ளிக்கு நாம் சிலர் நகர்றோம். பெரியாரை திட்டுனா நமக்கு வலிக்குது இல்ல, பிரபாகரனை என்ன திட்டுனாலும் அவனுக்கு வலிக்காது. ஏன்னா 10 மணிக்கு மேல தண்ணியை போட்டு அவனே திட்டுவான். 30 ஆண்டு காலமாக ஈழ விடுதலையினுடைய முகமாக தமிழ்நாட்டில் இருந்தது கருஞ்சட்டைகள். ஆக அந்த கருஞ்சட்டைகளை ஈழ விடுதலைக்கு எதிராக திருப்பணும். மிக முக்கியமாக பிரபாகரன் அவர்களுக்கு எதிராக நாம் மாறணும் அப்படிங்கிறதா அவருடைய டார்கெட். நீங்க அதுக்காக தான் தொடர்ச்சியாக பிரபாகரனுடைய படத்தை இந்திய உளவுத்துறையானது Seeman கையில கொடுத்துட்டு பெரியாரை பேச பேச நம்ம ட்ரிகர் ஆகல. அப்ப அவன் என் தலைவர் திட்டிகிட்டே இருக்கான், நம்ம திருப்பி பிரபாகரன் திட்டுவாங்கிற புள்ளிக்கு நகர வேண்டும், நம்ம திருப்பி எங்களுக்கு எதுக்கு ஈழ விடுதலை அப்படிங்கிற புள்ளிக்கு நாம் நகர வேண்டும்ங்கிறதுக்காக தான் திட்டமிட்டு இந்திய உளவுத்துறையானது இந்த அரசியலை கையில் எடுத்துள்ளது. அதை நீச்சி தான் இன்னைக்கு ஈழத்துல அந்த லண்டன்ல போய் பிரச்சனை பண்ண ஈழத்தமிழர்கள் 2009 இனப்படுகொலையை மறந்துட்டாங்க, சிங்கள பேரினவாதத்தை மறந்துட்டாங்க, நீங்க இனப்படுகொலைக்கான நீதி கோரலை மறந்துட்டாங்க, தனி தமிழீழத்துக்கான வாக்கெடுப்பை மறந்துட்டாங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு Seeman தான் போய் நிக்கிறாங்க. தனி ஈழம் என்பது பெரியாரிய கூறுகளில் ஒன்று அப்படின்னு ஆணித்தரமாக நான் சொல்ல வேண்டியது இருக்கு. தோழர் மணிமுதன் கிட்ட சொன்ன தோழர், நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணிக்கல, எப்ப ப்ரிப்பேர் பண்ணி பேசுற பழக்கம் இல்லை அப்படின்னு. சீமானை பத்தி ப்ரிப்பேர் பண்ணாம பேச முடியுமான்னு கேட்டாரு. தாராளமா பேசலாம் அப்படின்னு இருக்கார். எனவே அவனை பத்தி தான் நீங்க பேச போறோம். நீங்க திராவிடர் கழகம், அதன் பிறகு Periyar திராவிடர் கழகம், Thanthaiperiyar திராவிடர் கழகம், திராவிடர் விடுதலை கழகம், இப்படி எந்த அமைப்புகளின் பேர் எடுத்துட்டாலும் அதில் பெரியாரின் பேர் கூட இல்லாம இருக்கலாம். ஓகே, ஆக இப்படி எந்த Periyar இயக்கத்தினுடைய பெயர்களை எடுத்துட்டாலும் அதுல பெரியாருங்கிற பெயர் கூட இல்லாம இருக்கலாம். ஆனா திராவிடர் அப்படிங்கிற அந்த சொல்லானது இருக்கக்கூடிய எல்லா Periyar இயக்கத்தினுடைய பெயர்களும் இருக்கும். நீங்க காரணம், பெரியாருக்கு முன்னர் புத்தரானவர் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்ப்பனிய எதிர்ப்பு இயக்கத்தை கட்டமைக்கிறார். அப்படி கட்டமைத்த பௌத்த இயக்கத்தை ஆரிய பார்ப்பனர்கள் புத்தர் இறந்த வெறுமனே 400 ஆண்டுகளுக்குள்ளாக அழித்தொழிக்கிறாங்க. எந்த வகையெல்லாம் நாகார்ஜுன் அப்படிங்கிற ஒரு ஆரிய பார்ப்பனர் நேரடியாக பௌத்த மதத்துக்குள் ஊடுருவி மகாயானம் ஹீனயானம் அப்படின்னு பௌத்த மதத்தை உடைக்கிறார். மகாயானம்னா பெருவழி, அதாவது பார்ப்பனமயப்பட்ட பௌத்தத்திற்கு மகாயானம்னு பேர் வைக்கிறார். ஹீனயானம் அப்படின்னா சிறுவழி, அதாவது பௌத்தர் சொன்ன பௌத்தம் வந்து சிறுவழியா. நீங்க ஈனப்பையன் ஈனப்பையன்ங்கிற ஒரு வார்த்தை புழக்கத்துல இருக்கு பாத்தீங்களா? ஹீன ஹீனங்கிற அதுதான் ஈனப்பையன் அப்படின்னு வந்து சேருது. நான் ஃப்ளோல எத்தனையோ வார்த்தைகள் பேசுவேன், கெட்ட வார்த்தை பேசி கூட மியூட் போட்டுக்குவேன். ஆனா ஈனப்பையன் அப்படிங்கிற வார்த்தையை நான் பேச மாட்டேன். ஏன்னா பார்ப்பனர்கள் புத்தரை பின்பற்றக்கூடிய நம்மவர்களை இழிவுபடுத்துவதற்காகத்தான் ஹீன பையன் ஹீன பையன் சொல்லி அது ஈனப்பையன் அப்படின்னு வந்து முடிந்தது. விஷயத்துக்கு வர ஆக பார்ப்பனியமானது காத்திருந்து பார்ப்பனியத்துக்கு எதிரான இயக்கங்களை கருவறுத்துள்ளது அப்படிங்கிறது தான் 2000 ஆண்டுகளாக நாம் பார்த்துள்ளோம். அதில் விதிவிலக்காக Periyar மட்டும்தான் இருக்கார். நீங்க தோழர் மைனர் மற்ற இயக்கங்கள்லாம் சேர்த்து Periyar எனும் பெருநெருப்பு அப்படிங்கிற பேர்ல தமிழ்நாடு முழுவதும் கருத்தரங்குகள் நடத்துறாங்க. உண்மையிலேயே பெரியாரானவர் ஒரு பெருநெருப்பு தான். ஏன்னா பார்ப்பனர்கள் எந்த காலத்திலும் நமக்குள் ஊடுருவிடக்கூடாது அப்படிங்கிற அந்த புள்ளியில் தான் பார்ப்பனர் என்ற சொல்லுக்கு நேர் எதிர் சொல்லான திராவிடர் அப்படிங்கிற சொல்லை தன்னுடைய இயக்கத்துக்கு வைத்து அந்த இயக்கத்தினுடைய முதல் விதியாக பார்ப்பனர்கள் இந்த இயக்கத்திற்குள் உறுப்பினராக சேர முடியாது அப்படிங்கிற விதியை Periyar வைக்கிறார். ஆக அதன் நீட்சியாக மணியமுதன் அவர்களும் தன்னுடைய இயக்கத்திற்கு திராவிடர் Periyar கழகம் அப்படின்னு பேர் வைத்து திராவிடர்ங்கிற சொல்லை தவிர்க்காம பயன்படுத்தியதற்கு முதல்ல என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது தோழர் மணியமுதன் கிட்ட சொன்ன தோழர், நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணிக்கல, எப்ப எனக்கு ப்ரிப்பேர் பண்ணி பேசுற பழக்கம் இல்லை அப்படின்னு. சீமானை பத்தி ப்ரிப்பேர் பண்ணாம பேச முடியுமான்னு கேட்டாரு. தாராளமா பேசலாம் அப்படின்னு இருக்கார். எனவே அவனை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். நீங்க கடந்த 10-20 நாட்களாக பல கண்டென்ட்களை கொடுத்திருக்கான். முதலாவதாக பாப்பான்னா யாருன்னா எல்லாரையும் சமமா பார்க்கறது பாப்பானா. இது பாப்பானுக்கு தெரியுமான்னு தெரியல. இப்படி என்னன்னாங்க, நீங்க Periyar இயக்கம் தொடங்கினதுல இருந்து பாப்பானு கூட பெரியாரிடம் வந்து அல்லது Periyar இயக்க தோழர்களிடம் வந்து ஏங்க எங்களை போய் பாப்பான் பாப்பான்னு திட்டுறீங்க, நாங்க எல்லாத்தையும் சமமா பாக்குறவங்க தெரியுமா அப்படின்னு இப்படியான வாதத்தை பாப்பானே வச்சது கிடையாது. அவனே ஆமா நாங்க வர்ணாசிரமத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க, நாள் வர்ணம் வேணும், சாதியப்படவர்கள் வேணும் அப்படின்னு பாப்பானே இதைத்தான் சொல்லியிருக்கானே ஒழிய இந்த எச்சப்பைய மாதிரி பாப்பானுக்கு முதலாளாக ஆஜராகி பாப்பான் எல்லாத்தையும் சமமா பாப்பான் அப்படின்னு போன வாரம் சொன்னார். இந்த மண்ணில் பெரியார ஒருத்தன் மண்ணுன்னு பேசிட்டு பெரியாருக்கு எதிராக இவ்வளவு அயோக்கியத்தனமான வன்மங்களை காக்கிட்டு ஒருத்தன் நிம்மதியாக தமிழ்நாட்டில் நடமாடக்கூடாது. நீங்க இப்படி இந்த டோன்ல தான் Seeman நம்ம அணுகணும். நீங்க நம்ம ஜென்டில்மேனுக்கு மாதிரி Seeman அவர்களே, 22வது பக்கத்தில் நீங்க சொன்னது தவறு, 1925 உண்மையில் என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு விளக்கம் கொடுக்கக்கூடிய புள்ளிக்கு நாம் சீமானிடம் அணுகுமுறை எடுத்துட்டே போகக்கூடாது. ஏன்னா விஷயம் தெரியாத ஒரு தோழருக்கு நம்ம இந்த அணுகுமுறையை சொல்லலாம். ஏங்க அவர் ஏதோ குணா புக்க படிச்சிருப்பாராட்டு இருக்கு, அதனால தவறான புரிதல் இருக்காரு, உண்மையான வரலாற்றை சொன்னா அவர் திருத்திக்குவாருங்க அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம ஒரு விளக்க உரை கொடுக்கலாம். ஆனா நம்மை விட Periyar என்ன செய்தார், பார்ப்பனர்கள்னா யார் அப்படிங்கிறது இந்த எச்ச பையனுக்கு நல்லாவே தெரியும். பிரபாகரனே சொன்னாலும் Periyar நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முத்தான வார்த்தைகளை கொடுத்திருக்கான். ஏன்னா அவனுக்கு தெரியும் பிரபாகரன் திராவிடத்தை ஏத்துக்கிட்ட ஒரு திராவிட இனத்தின் தலைவர் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும்.
நீங்க இன்னொரு விஷயத்தையும் தெளிவுபடுத்த வேண்டியது இருக்குங்க. இங்கே பிரபாகரனுடைய படத்தை Seeman வச்சுட்டு ஒரு பக்கம் அரசியல் செய்யறான். ஆக பிரபாகரனை முன்னிறுத்தி பெரியாரை எதிர்க்கும் காரணத்தால் நம்ம ஆளுங்க கொஞ்சம் பேர் ட்ரிகர் ஆகி, ஏங்க அவன் நம்ம தலைவரை திட்டுறான்ல, திருப்பி அவன் தலைவனா சொல்லக்கூடிய பிரபாகரனை திட்டுவாங்க, அப்பதான் சீமானுக்கு வலிக்கும் அப்படிங்கிற அந்த புள்ளிக்கு நாம் சிலர் நகர்றோம். பெரியாரை திட்டுனா நமக்கு வலிக்குது இல்ல, பிரபாகரனை என்ன திட்டுனாலும் அவனுக்கு வலிக்காது. ஏன்னா 10 மணிக்கு மேல தண்ணியை போட்டு அவனே திட்டுவான். ஆக பிரபாகரன் என்பவர் சீமானுக்கு அவ்வளவுதான். நீங்க பொட்டாமானே மயிரனா பிரபாகரனை எந்த புள்ளியில அவன் வச்சிருப்பான் அப்படிங்கிறது இதுல இருந்தே நாம் புரிந்து கொள்ளலாம். ஆக நீங்க சென்ற வாரம் லண்டன்ல ஒரு Periyar வாசகர் வட்டம், அங்க சில ஈழத்தமிழர்கள் போய் Periyar இந்த இனத்தின் தலைவர் கிடையாதுங்க, பெரியாரை எப்படி நீங்க தமிழினத்தின் தலைவர்னு சொல்லலாம்னு சண்டை போட்டிருக்காங்க. நான் என்னன்னா அந்த வீடியோ எல்லாம் தோழர்கள் அனுப்பிச்சாங்க. நான் வெறுமனே ஒரு விட்ட மட்டும் பார்த்துட்டு நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, சரி பெரியாருக்கு ஆல்டர்னேட்டிவா பிரபாகரனை ஏத்துக்க சொல்லி சொல்றாங்களா இருக்கு அப்படின்னு அந்த வீடியோ நான் பாதியிலேயே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இன்னொரு தோழர் 2-3 நாள் கழிச்சு அனுப்புறாரு. நான் அதுக்குள்ள அதுக்கு ரியாக்ட் எல்லாம் பண்ணிட்டேன். நீங்க இந்த எச்ச பையனை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த எச்சைய ஏங்க இனத்துக்கான தலைவர் சீமானுங்கிறானுங்க. நீங்க ஒரு தமிழீழ இனத்தில் பிறந்து விட்டு பிரபாகரன் எல்லாத்தையும் தூரம் போட்டானுங்க. சீமான ஆல்டர்னேட்டிவா கொண்டு வந்து சீமானை ஏத்துக்குவாங்க, Periyar வேண்டாங்கன்னு சொல்லக்கூடிய புள்ளிக்குத்தான் இன்றைக்கு ஈழத்தமிழர்கள் இருக்காங்க. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, 2009 இறுதிக்கட்ட போருக்கு பிறகு சிங்களமானது கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாயை எதுக்கு ஒதுக்கி இருக்குன்னா, புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய புலிகள் கட்டமைப்பையும் அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புலி ஆதரவு கட்டமைப்பையும் சிதைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே 3000 கோடி ஒதுக்கி இருக்கு. ஆக அதனுடைய ஒரு புள்ளி தான் Periyar விசஸ் பிரபாகரன். ஏன்னா 30 ஆண்டுகளாக ஈழ விடுதலைக்கும் விடுதலை புலிகளுக்கும் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் இங்கே பக்கபலமாக நின்றவர்கள் கருஞ்சட்டைகள். ஆக அந்த கருஞ்சட்டைகளை எப்படியாச்சும் ஈழ விடுதலை கோரிக்கையிலிருந்து வெளியேற்றணும். பிரபாகரன் தொடர்ச்சியாக பேசுனது அவங்கதான். நீங்க திராவிட கழகத்திலிருந்து தோழர்கள் வந்திருக்காங்க, நீங்க தோழர்களுக்கு தெரியும். நீங்க திராவிட கழகத்தில் நூற்றுக்கணக்கான திலீபர்கள் இருப்பாங்க, நூற்றுக்கணக்கான மதிவதனிகள் இருப்பாங்க, நூற்றுக்கணக்கான பிரபாகரர்கள் இருப்பாங்க, நூற்றுக்கணக்கான தங்கமணி இருப்பாங்க, குட்டிமணி இருப்பாங்க, ஜெகன் இருப்பாங்க. இப்படி 30 ஆண்டு காலமாக ஈழ விடுதலையினுடைய முகமாக தமிழ்நாட்டில் இருந்தது கருஞ்சட்டைகள். ஆக அந்த கருஞ்சட்டைகளை ஈழ விடுதலைக்கு எதிராக திருப்பணும். மிக முக்கியமாக பிரபாகரன் அவர்களுக்கு எதிராக நாம் மாறணும் அப்படிங்கிறதா அவருடைய டார்கெட். நீங்க அதுக்காக தான் தொடர்ச்சியாக பிரபாகரனுடைய படத்தை இந்திய உளவுத்துறையானது Seeman கையில கொடுத்துட்டு பெரியாரை பேச பேச நம்ம ட்ரிகர் ஆகும்ல, எப்பா அவன் என் தலைவர் திட்டிகிட்டே இருக்கான், நம்ம திருப்பி பிரபாகரன் திட்டுவாங்கிற புள்ளிக்கு நகர வேண்டும், நம்ம திருப்பி எங்களுக்கு எதுக்கு ஈழ விடுதலை அப்படிங்கிற புள்ளிக்கு நாம் நகர வேண்டும்ங்கிறதுக்காக தான் திட்டமிட்டு இந்திய உளவுத்துறையானது இந்த அரசியலை கையில் எடுத்துள்ளது. அதை நீச்சி தான் இன்னைக்கு ஈழத்துல அந்த லண்டன்ல போய் பிரச்சனை பண்ண ஈழத்தமிழர்கள் 2009 இனப்படுகொலையை மறந்துட்டானுங்க, சிங்கள பேரினவாதத்தை மறந்துட்டானுங்க.
நீங்க இனப்படுகொலைக்கான நீதி கோரலை மறந்துட்டானுங்க, தனி தமிழீழத்துக்கான வாக்கெடுப்பை மறந்துட்டானுங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு Seeman தான் போய் நிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் கனெக்டிங் the dots மாதிரி நின்னீங்கன்னா சிங்கள உளவுத்துறையானது ஒதுக்கிய அந்த 3000 கோடி ரூபாய் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும். ஆக நம்ம வெளிப்படையான சவாலாக நாம் என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா, சிங்கள உளவுத்துறைக்கும் இந்திய உளவுத்துறைக்கும் வேலை செய்யக்கூடிய சீமானுடைய இலக்கானது Periyar விசஸ் பிரபாகரன் அப்படிங்கிறது இந்த மண்ணில் நிறுவ வேண்டும்ங்கிறதான். நாம் என்ன சவாலாக சொல்றோம்னா, இந்த மண்ணில் பெரியாரிஸ்டுகள் தான் பெரியாருக்கும் அத்தாரிட்டி, புலிகளுக்கும் அத்தாரிட்டி நாங்க தான். நீங்க ஈழ விடுதலைக்கான முகமானது நாங்க தான். நீங்க ஒண்ணு இல்லைங்க, இன்றைக்கு ஈழத்தில் சூழல் இல்லை. அடுத்த 20 ஆண்டுகள் கழித்து, 30 ஆண்டுகள் கழித்து தனி ஈழத்துக்கான புள்ளிக்கு அந்த அரசியல் நகரம்னா அன்றைக்கும் முதல் ஆளாக நாம் தான் போய் நிற்போம். இது எப்படி சிலர் கூட புரிஞ்சுக்கிறாங்க, நாங்க எங்க புலிகள் துப்பாக்கி எல்லாம் வச்சிருந்தாங்க, இந்த பெரியாரிஸ்டுகளு அதுல மயங்கி போய் உதவிட்டாங்க அப்படின்னு ஒரு டீம். இன்னொன்னு, எங்க 30 வருஷம் இந்த பெரியாரிஸ்டுகள் ஈழ விடுதலைக்காக டைவர்ட் ஆயிட்டாங்க, அதனால தமிழ்நாடு அரசியல் சுணக்கம் அடைஞ்சிருச்சுங்க அப்படின்னு இப்படி ஒரு டீம். நீங்க 83 கருப்பு சூளைக்கு பிறகு புலிகள் தமிழ்நாட்டை தேடி வர்றாங்க. தேடி வர்றவங்க ஒரு வேளை சோறு போடலாம், இல்லாட்டி ஒரு தொகையை கொடுக்கலாம். மாறாக புலிகளுக்காக ஆயுதம் தயாரித்து கொடுத்தால் சிறைக்கு போவோங்கிறது அந்த தோழர்களுக்கு தெரியும். அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களும் அண்ணன் ஆறுசாமி அவர்களும் தான் புலிகளுக்காக ஆயுதம் செஞ்சு கொடுக்குறாங்க. அதே போல புலிகள் பயிற்சி எடுக்க தலைமை அமைத்து கொடுத்தால் சிறைக்கு செல்வோங்கிறது மணியண்ணன் போன்ற தோழர்களுக்கு தெரியும். இருந்தாலும் செஞ்சாங்க. எந்த புள்ளினா தமிழனுக்கான தனிநாடு வேண்டுங்கிறது பெரியாரியத்தினுடைய மைய அரசியல். நீங்க Periyar அவர்கள் திராவிட நாடு கேட்டார், தமிழ்நாடு தமிழருக்கேன்னு கேட்டார். ஆனா மொழிவாரி மாகாணங்கள் பிரிந்ததிலிருந்து தான் சாகும் தருவாய் வரை தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற கோரிக்கையை Periyar அவர்கள் முன்வைத்தார். ஆக தமிழ்நாட்டினுடைய பிரிவினை என்பது பெரியாரிய கூறுகளில் ஒன்று. ஆக அந்த பெரியாரிய உள்வாங்கல் தான் ஈழ விடுதலைக்கு நம்மால் உதவ முடிஞ்சது. நீங்க 73ல Periyar இறக்குறாருங்க. நீங்க மணியண்ணனோ ராமகிருஷ்ணனோ நீங்க ஆறுசாமியோ இன்னும் பிற தோழர்களோ தலைவர்களோ எதன் அடிப்படையில் ஈழத்துக்கு உதவுனாங்கன்னா பெரியாருடைய இறுதி கட்டத்துல போய் சேர்றாங்க. சேரும் போது பெரியாரினுடைய தமிழ்நாட்டு பிரிவினை கோரிக்கையானதை இவர்கள் மத்தியில் Periyar வெளியிட்டார். Periyar இறந்த பிறகு அடுத்த 10 ஆண்டுகள்ல அதே தனிநாடு கோரிக்கைக்காக இன்னொரு தேசியமானது வந்து நிக்கிறது. அந்த இன்னொரு தேசியனத்திற்கும் நம்முடைய தேசியனத்துக்கு எதிரியாக இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் தான் எதிரி அப்படிங்கிற அந்த புள்ளியில் நீங்க மணி என்ன ஒரு பேட்டியில கூட சமீபத்துல சொன்னார். ஒரு உதாரணமாக, நீங்க குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு தாய், அந்த தாயானவர் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து எனக்கு குழந்தை இல்லையா அப்படிங்கிற அந்த ஏக்கத்தை தீர்த்து கொள்ற மாதிரிதான் இப்போது என்னால் தனித்தமிழ்நாடு அடைய முடியாது, இப்போது என்னால் பார்ப்பனிய இந்தியத்திலிருந்து விடுபட முடியாது, ஆனா என் அண்டை நாட்டுல என்னுடைய சகோதரன் அந்த புள்ளிக்கு நிற்கிறான், ஆக அவனுக்கு உதவ வேண்டியது என்னுடைய தார்மீக கடமை அப்படிங்கிற அடிப்படையில் பெரியாரியத்தினுடைய முழு உள்வாங்கலின் அடிப்படையில் தான் பெரியாரிஸ்டுகளும் கருஞ்சட்டைகளும் இங்கே ஈழத்துக்கு உதவுனாங்களே ஒழிய இங்கே போற போக்கில் சிலர் விமர்சனம் வைக்கிறாங்க.
ஏங்க இவங்க 30 வருஷத்தை வீணாக்கிட்டாங்க, தெரியாம ஈழ அரசியல் பேசி தமிழ்நாட்டை கோட்டை விட்டாங்க அப்படின்னு போற போக்குல முன்வைக்கிறாங்க. இப்படி முன்வைக்கக்கூடியவர்களுடைய மெயின் அஜெண்டா என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியா உடையக்கூடாது, இந்தியத்துக்கு ஆதரவாக யோசிக்கக்கூடியவர்கள் தான் இந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஏக இந்தியா அப்படின்னு வைக்கக்கூடியவங்க தான் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஆக நாம் நெத்தி போட்டில் அடித்தால் சொல்ல வேண்டியது, ஈழ விடுதலை கோரிக்கை என்பது முழுமையாக பெரியாரியலை உள்வாங்குவதனுடைய வெளிப்பாடு தானே ஒழிய ஏதோ அரசியல் புரிதல் இல்லாம போற போக்குல கொள்கையை தெளிவில்லாம போய் உதவுனாங்க அப்படின்னு இப்படி பேசக்கூடியவர்களுக்கு பதிலாக தனி ஈழம் என்பது பெரியாரிய கூறுகளின் ஒன்று அப்படின்னு ஆணித்தரமாக நான் சொல்ல வேண்டியது இருக்கு. நேரமின்மை காரணமாக சீட்டும் கொடுத்துட்டாங்க. இறுதியாக ஒன்னே ஒண்ணு, இனி Seeman பிரஸ் மீட்ல என்ன வேணா பேசுவாரு, அதற்கு தயவு செஞ்சு மறுப்புன்னு சொல்லிட்டு Seeman நீங்க சொல்றது தவறு, உண்மையில் நடந்த வரலாறு இதுதான் அப்படின்னு புத்தகங்கள் எழுதாம அதற்கு மறுப்பு போடாம அதை பேசிய அடுத்த பொது நிகழ்விற்கு சீமானானவன் வெளியே வந்துட்டு நிம்மதியா வீட்டுக்கு போகக்கூடாதுங்கிற அந்த அரசியலை நாம் கையில் எடுத்து இந்த மண்ணில் கருஞ்சட்டைகளை பகைத்துக் கொண்டால், முக்கியமாக இந்த இனத்தின் தலைவனான பெரியாரை நோக்கி இப்படியான விஷ வேலைகளை பார்ப்பனர்களுக்கு சாதகமாக செய்தால் எங்களுக்கு சுபவேயா போல பேசவும் தெரியும், ஆசிட் தியாகராயன் அவர்கள் போல இன்னொரு முறையில் பேசவும் தெரியும் அப்படிங்கிற அந்த புள்ளிக்கு நாம் நகர வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.